மக்களில் சிலர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மறுமை நாள் பற்றிய ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை பற்றி விவரிக்க தொடங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாள் பற்றி விவரித்த ஒவ்வொரு விஷயமும் நம் மனதில் பயத்தை உண்டு செய்யும் நிகழ்வுகளாக இருக்கிறது. அதைத்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். மறுமை நாள் பற்றிய பயத்தை உங்கள் மனதில் இது உண்டு செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மக்களில் சிலர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மறுமையில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா என்று கேட்டார்கள். இதை